நமது வாழ்க்கையில் ஏற்படும் மகிழ்ச்சி, துன்பம், வெற்றி, தோல்வி இதன் பிறப்பிடம் நமது எண்ணங்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு 60,000 எண்ணங்கள் வருகிறது. நமக்கு நல்ல உயர்வான எண்ணங்கள் உருவாவதற்கு நல்ல சுற்றுப்புற சூழ்நிலைகள் காரணம். இவற்றில் முதன்மையானது கோவில்கள், ஆலயம், வழிபாட்டு தலங்கள். பசுமை நிறைந்த இயற்கை சூழ்நிலைகள், மலைப்பகுதி, வீடு இந்த இடங்களில் நல்ல எண்ணம் உருவாகும். அந்த வீடு மாடர்ன் ஆர்கிடெக்ட், ஸ்பேஸ் மேனேஜ்மெண்ட், வாஸ்து இதன் மூன்றின் அடிப்படையில் வீடு கட்டும் போது மிகச் சிறப்பான வீடு அமையும். அந்த வீட்டில் ஆரோக்கியம், அமைதி, மகிழ்ச்சி, முன்னேற்றம் ஏற்பட்டு நல்ல உயர்வான எண்ணங்கள் பிறக்கும். மனிதனின் சூழ்நிலைக்கு ஏற்ப, தேவைகளுக்கு ஏற்ப தேவையான எண்ணங்களை மட்டும் உறுதியாக பற்றி அந்த எண்ணங்களை சொற்களாக வடிவம் பெற்று அந்த சொற்கள் செயல்களாக மாறுகிறது. அந்த செயலின் விளைவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும், நன்மையாகவும், மகிழ்ச்சியாகவும் முன்னேற்றத்தை கொடுத்து மேலும் அது மற்றவர்களுக்கு பாதிப்பு இல்லாமல் நன்மை தர வேண்டும். நல்ல உயர்வான எண்ணங்களுக்கு உதாரணம் Lee Kuan Yew, Prime Minister of Singapore. ஒரு தனி மனிதனின் நேர்மறை சிந்தனை, விடாமுயற்சி, எந்தவித இயற்கை வளமும் இல்லாத உலகத்தில் மிகச் சிறிய நாடு சிங்கப்பூர். 25 ஆண்டுகளில் உலகத்தில் முன்னோடியாக உலகம் முழுவதும் தொழில் செய்வதற்கு தலைமையிடமாக மாற்றிய பெருமை இவருக்கே. சிங்கப்பூர் குடிமகன் அனைவருக்கும் சொந்த வீடு என்பதே அவரின் எண்ணம், லட்சியம்.